அஞ்சலிக்கு வந்து பிளட் கொடுத்து அவங்கள காப்பாற்றுறாங்க. ஸோ இப்போது அஞ்சலி வந்து சேஃபாக இருக்காங்க, எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் ராகவ் நான் ஏதோ கோவத்தில் அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிவிட்டு நான் போயிட்டு அபியை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு போகிறாரு. இந்த வாரத்துக்கான ப்ரொமோவில் கூட என்ன காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, அபி ரொம்பவே வெக்ஸ் ஆகி ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு ஆத்தோரமாக நிற்கிறத காமிச்சிருந்தாங்க. அங்கே நம்ம ராகவை போட்டு பேசுகிறாரு. பட் ஆல்ரெடி அபி வந்து மனசு கஷ்டத்தில் இருந்தாங்க. ஸோ என்னால் இனிமேல் வந்து சூடு சோனம் இல்லாமல் அவங்க கூடலாம் வந்து வாழ முடியாது, என்னை ஆளை விட்டுருங்க, நான் வரல அப்படின்ற மாதிரி நம்ம அபி கொஞ்சம் கோவத்தில் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒன்றும் ஃபஸ்ட் டைம் கிடையாது. ஒவ்வொரு தடவையும் ராகவ் வந்து அபியை இப்படி தான் அசிங்கப்படுத்திட்டு அப்புறம் சிம்பிளாக சாரை சொல்லி அபியை சமாதானப்படுத்திட்டுருக்காரு. ஆனால் இந்த வாட்டி அபி ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா அஞ்சலியை அந்தளவுக்கு பார்த்துட்டாங்க, இவ்வளோ பண்ணியும் கூட இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அபி ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. ஆனால் இப்போ கூட இந்த ராகவ் பார்த்தீங்கன்னா, ஏய் சும்மா நிறுத்தடி, ரொம்ப நல்ல மாதிரி பேசிகிட்டு இருக்காத, நீ ஒரு துரோகிடி அப்படின்னு சொல்ல அபிக்கு வந்து செம்மையாக கோவம் வருது. நான் என்ன தான் தப்பு பண்ணேன், ஏன் இப்படி நான் அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்கன்ற மாதிரி நம்ம அபி வந்து கேட்க, ராகவ் ஹே உனக்கும் விக்னேஷுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முதல் நாள் நைட்டு நீ என்ன பண்ணிட்டன்றதை நீ என் கண்ணால் பார்த்தேன், இவ்வளோ பண்ணிட்டு ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கிறியான்ற மாதிரி கோவப்பட்டு கேட்குறாரு. அப்போது அபியை முரளி கட்டி பிடிச்சான் இல்லையா, ஸோ அந்த ஒரு கிளிப்பிங் வந்து காமிச்சிருந்தாங்க ப்ரோமோவில். பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து வியூவர்ஸுக்கு ஒரு ஹைப் கொடுக்க கூட அந்த ஒரு சீனை காமிச்சிருக்கலாம். பட் உண்மையிலேயே அபி அதை நினச்சி பார்த்தாங்களா இல்லை வேறு ஏதாச்சும் நினச்சி பார்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அதை நினச்சி பார்த்துருந்தாங்க அப்படின்னா முரளி பற்றின உண்மை நம்ம ராகவுக்கு தெரிய வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அவன் யார், என்ன, அவன் எப்படி வந்தான் அப்படின்ற எல்லா உண்மையும் ராகவுக்கு தெரிய வரும். ஸோ அபி வந்து தப்பு பண்ணல அப்படின்றதும் ராகவ் வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனால் தெலுங்கு வேர்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா இந்த முரளி வந்து அடுத்தடுத்து பண்ணுற ஃபோர் டுவெண்ட்டி வேலைகள்லாம் இப்போது இந்த தமிழ் வேர்ஷனில் இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் மேபி இப்போ ராகவ் பேசுனதை வச்சு நம்ம அபியை ஒருவேளை கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு அந்த முரளி கட்டுப்பிடிச்சதை பார்த்து தான் கேட்குறாரோ, அதை வச்சு தான் நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்காரோன்னு நினச்சி நம்ம அபி வந்து கெஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செமையாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் ஏற்கனவே நம்ம அபியை வந்து இந்த வளைகாப்பு முடிஞ்சதுக்கப்புறமா மதுவோட ஃப்ளாஷ்பேக்கை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த சீக்வன்ஸ் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.